இப்போ குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ வந்து தலைக்கு தண்ணி ஊற்றின உடனே தும்மல் வந்து வருது, இல்லைனா எனக்கு சளி பிடிச்ச மாதிரி ஆகிடுது, மூக்கு அடைச்சிக்க மாதிரி இல்லை, ரன்னிங் நோஸ் கிரியேட் ஆகுது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னமடியில் தலைக்கும் ஐ ஆர்பிட்டல் பின்னாடி வந்து ஒரு பெயின் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொரட்டை உள்ளவங்க, இந்த மூக்கில் வந்து சதை வந்துருக்குங்க, சைனஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, இவங்க எல்லாரும் தேய்த்து வந்தால் அவங்களுக்கு வந்து இந்த அடுக்கு தும்பல் வந்து குறையும். அதே மாதிரி தலை பாரமும் வந்து நீங்கும்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
உங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம கூட வந்துட்டு சச்சின் சார் இருக்கார். அவர்கிட்ட வந்துட்டு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கீங்க
சார் இப்போது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா, மழை காலம் இல்லை, இப்போது காலையில் குழந்தைங்க குளித்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த ஜலதோஷம் பிடிச்சிக்குது. அதே மாதிரி ரொம்ப சளி பிடிச்சா சைனஸ் ப்ராப்ளம், அப்புறம் இந்த மூக்கடைப்பு, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏற்படுது சார். அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் சார்?
சரி. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ம மழை காலத்தில் வந்து மழையில் நனைஞ்சா மட்டும்தான் இந்த தும்பல் வந்து வரும், மூக்கடைக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கேட்க வர்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமான கிளைமேட்லேயே வந்து இப்போ குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ வந்து தலைக்கு தண்ணி ஊற்றின உடனே தும்பல் வந்து வருது, இல்லைனா எனக்கு சளி பிடிச்ச மாதிரி ஆகிடுது, மூக்கு அடைச்சிக்க மாதிரி இல்லை, ரன்னிங் நோஸ் கிரியேட் ஆகுது. இப்போ நீங்கள் கரெக்டான டேர்ம் யூஸ் பண்ணி சைனசைட்டிஸ். சில பேருக்கு ஃப்ரண்டல் சைனஸ் இருக்கும், மேக்ஸிலரி சைனஸ் இருக்கும். இந்த மாதிரி சைனஸ் உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லாமல் நேசல் பாலிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். மூக்கில் வந்து தசை வளருது, வீக்கம். ஆக்சுவலாக அது வந்து இன்ஃப்ளமேஷன். இது ஏன் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு அந்த அலர்ஜி வந்து இருக்கிறதுனால. இன்னொன்று அலர்ஜிக் ரைனைட்டிஸ், டஸ்ட்டு வந்தாவே மூக்கில் வந்து தண்ணி மாதிரி ஊற்றிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நிறைய மருந்துகள் நம்ம தமிழ் மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம மருத்துவர் குழு ஆனதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ட்ராப்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, நேசல் ட்ராப்ஸ். முதல்ல மூக்கில் வந்து இந்த கன்ஜெஷன், மூக்கு அடைக்கிறது தான் பெரிய பிரச்சனை.
ஓகே.
மூக்கில் ரன்னிங் நோஸ் இதெல்லாம் வந்து வருதுன்னா இந்த நல்ல மூலிகைகளை, அதை திருநீற்று பச்சிலை போல் மூலிகைகளை வந்து பயன்படுத்தி படிக்கிற நீர் மற்றும் ரோஜாப்பூ இதழோட நீர், இந்த மாதிரியான க கரிசாலை, இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தி இந்த நேசல் ட்ராப்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து தீநீர் வடிவாக வந்து செஞ்சு ப்ரெசி கண்டென்சர் ப்ரெசிபிடேஷன் மெத்தடில் வந்து ட்ராப்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். இதை வந்து எடுக்கிறனால என்னன்னா, முதல்ல இதை விட்டுட்டு வரும்போது உங்களுக்கு மூக்கு அடைப்பு வந்து கிளியர் ஆகும். கன்ஜெஷன் கிளியர் ஆனவே முகத்தில் இருக்கக்கூடிய அந்த வீக்கம், இன்ஃப்ளமேஷன் அது சரியாகும். தலைவலி வந்து கிளியர் ஆகும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னமடியில் தலைக்கும் ஐ ஆர்பிட்டல் பின்னாடி வந்து ஒரு பெயின் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும், கண்ணு விழிக்கு பின்னாடி. இது எல்லாமே வந்து இதில் வந்து ரெக்டிஃபை ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சைனஸ் என்ன இருக்குன்னா அன்னத்தொல்லியே அந்த சளி இருக்கும். அந்த அன்னத்தொல்லியே சளி இருக்கும் போது த்ரோட்டையும் போய் இரிட்டேட் பண்ணும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் த்ரோட் இன்ஃபெக்ஷன் நுரையீரல் தொற்று ஏற்படும். நுரையீரல் தொற்று ஏற்படும் போது பல்வேறு உபாதைகள், அதாவது காய்ச்சல் கூட வரக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். ஸோ அப்போது நம்ம அதே மாதிரி இந்த கன்ஜெஷன் வந்து ஏற்படும், கொரட்டை வந்து இருக்கும்.
ம் ம்
ஸோ கொரட்டை உள்ளவங்க, இந்த மூக்கில் வந்து சதை வந்துருக்குங்க, சைனஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, இவங்க எல்லாரும் இந்த நேசல் ட்ராப்ஸ் வந்து பயன்படுத்தி அவங்க வந்து நல்ல ஒரு குணமடையலாம். நல்ல ஒரு தீர்வாக வந்து இந்த நேசல் ட்ராப்ஸ் வந்து அமையும். அதே மாதிரி யாரெல்லாம் தலைக்கு தண்ணி ஊற்றுன உடனே அவங்களுக்கு வந்து தும்பல், அதாவது தலைக்கு குளித்த உடனே ஹெட் பாத் எடுத்த உடனே தும்பலை வருதோ அவங்களுக்கு ஒரு எளிய ஒரு உபாயம் வந்து சொல்கிறேன். உங்களோட நாட்டு மருந்து கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் சுக்கு தைலம்னு ஒரு தைலம் கிடைக்கும். இந்த சுக்கு தைலத்தை வந்து தலைக்கு கொஞ்சம் தேய்ச்சி தேய்த்து வந்தால் அவங்களுக்கு வந்து இந்த அடுக்கு தும்பல் வந்து குறையும். அதே மாதிரி தலை பாரமும் வந்து நீங்கும். இந்த தலைவலின்றதுல அவங்க விடுபடலாம். சுக்கு தைலம் இதுக்கு மட்டுமா கழுத்துக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்தில் வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் வந்து கிரியேட் ஆகும், டைட்டு. அதிகமாக உடம்பு சூடனுக்கும் தலைக்கு தண்ணி ஊற்றினாலும் உடம்பு வந்து சில டைம் இருக்கும், கழுத்தில் வந்து வலி வரும், தலையில் வந்து வலி வரும். இந்த வலிகளுக்கும் வந்து அந்த உடம்புக்கும் தேய்ச்சி வந்து இந்த சுக்கு தைலத்தை வந்து கழுத்துக்கும் தேய்ச்சி குளிக்கலாம். அந்த வலிகளும் வந்து நீங்கி நல்லா ஆரோக்கியமாக அவங்க வாழலாம்.
ஓகே சார், இந்த ப்ராப்ளத்தை எப்படி சார் நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறது?
சார் இப்போ சைனஸ் இருக்கவங்க வந்து நொச்சி இலைன்னு ஒரு இலை கிடைக்கும், நம்ம பக்கம் வந்து கிடைக்கும். இல்லை இன்னைக்கு கடைங்களே வந்து பார்த்திங்கன்னா நொச்சி பொடி வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு துணியில் வந்து கட்டி நல்லா பாயிலிங் வாட்டரில் வந்து போட்டு ஸ்டீம் வந்து எடுத்துக்கலாம். ஸ்டீம் எடுக்கும்போது அவங்க வந்து இந்த மூக்களுக்கு அடைப்பு வந்து கிளியர் ஆகும், நுரையீரல் சார்ந்த பிரச்சனையும் வந்து கிளியர் ஆகும், அந்த கன்ஜெஷன் வந்து கிரியேட் ஆகாது. ஸோ நல்லா ப்ரீத்திங் வந்து நல்லா ஃப்ரீயாக வந்து இருக்கும். அது ஆஸ்மா கம்ப்ளைண்ட்டாவோ சி சிஓபிடியாவோ இல்லை கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் டிசார்டராகவோ இல்லை வீசிங் கம்ப்ளைண்ட்டாவோ மாறாமல் வந்து பார்த்துக்கலாம். வீசிங் உள்ளவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி வந்து குறைவாக இருக்கும். இதுக்கு அவங்க எடுக்கக்கூடிய அந்த துரித உணவுகளில் வந்து அந்த தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காத ஒரு காரணம். இவங்களுக்கு வந்து விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். லைக் நீங்கள் வந்து ஆரஞ்சு, ஆம்லா, அது காட்டு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, பெருநெல்லிக்காய் சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிடலாம். இதை இது வந்து ஹனியில் மிக்ஸ் பண்ணியும் வந்து வருது. அந்த மாதிரி வந்து எடுக்கலாம். கொஞ்சம் நட்ஸு அந்த மாதிரி என்ன குடிக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பாடி வந்து இம்யூன் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நல்லா கிரியேட் ஆகுது. இந்த தொற்றுகள் வெளியே வரலாம். அடிக்கடிக்கு அந்த மாதிரி ஆகுறதுனால தான் அந்த நேசல் பாலிப் போன்ற விஷயங்கள் வந்து ஏற்படும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரீத்திங் ரிதம் வந்து மாறுது. ப்ரீத்திங் ரிதம் மாறுறதுனால அவங்களுக்கு பல்வேறு உபாதைகளும் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது மாதிரி ஸ்டீம் பண்ணுறது இந்த மாதிரியான இது. அதே மாதிரி வெளியில் போகும்போது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுறது, இல்லை அதிகமாக டஸ்ட் ஏரியா ஒரு மா மாஸ்க் வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து எடுத்துக்கும் போது இதாகும். அதே மாதிரி சில குளிர்பானங்களை வந்து அவங்க தவிர்க்கிறது நல்லது. ஸோ நான் எல்லாத்தையும் சாப்பிடுவேன், எனக்கு எல்லா நோய்க்கும் எல்லாத்துக்கும் மருந்து வேணும்னா அப்போ அவங்களோட உடல்நிலை வந்து பின்னாடி வந்து நிறைய அதனால் நிறைய பக்க விளைவுகள் ஏற்பட்டு பாதிக்க வந்து படும். ஸோ இந்த மாதிரி அவங்க மேனேஜ்மெண்ட் வந்து ப்ராப்பராக இன்றைக்கி எல்லாருக்கும் நல்லா விவரம் தெரிஞ்ச மக்கள் தான், அவங்களுக்கு எல்லாமே நல்ல ஜென்ரல் நாலேஜ் இருக்குது. ஸோ அவங்கள வந்து அவங்க இதெல்லாம் செஞ்சு பாதுகாத்து கொள்ளலாம்.
சூப்பர் சார், நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த ட்ராப்ஸ் இங்கே இருக்கா சார்?
இருக்குங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது நம்ம மருத்துவர் குழு தயாரித்த நேசல் ட்ராப்ஸ்.
ம் ஆ சார்.
இந்த நேசல் ட்ராப்ஸ் எடுக்கும்போது சைனஸ் வந்து ரிலீஃப் ஆகும், நேசல் பாலிப் வந்து வந்து உங்களுக்கு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். அதே போல் இந்த அடிக்கடி ஏற்படுகிற நோஸ் பிளாக் வந்து ரிலீஃப் ஆகும், அடுக்கு தும்பல் வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நோஸ் பிளாக்கு, இந்த இரிட்டேஷனால் ஏற்படக்கூடிய ஹெட்டேக் இதுவும் கிளியர் ஆகும். குரட்டையும் வந்து குறையிறதை நாங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கோம்.
Super sir, super. நிறைய விஷயங்களுக்கு இது வந்து ட்ராப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ட்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
Super sir, super super sir. நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இப்போது இது வந்து எல்லாத்து வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த ட்ராப்ஸ். ஏன்னா டக்குன்னு எப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, அதே மாதிரி டக்குன்னு நமக்கு எப்போ வந்து சளி பிடிக்குது, தலைபாரமாக, மூ சைனஸ் ப்ராப்ளம், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எப்போ வருதுன்னு தெரியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த நாசில் ட்ராப்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த ட்ராப்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.